கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவஜனமே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய Jesus christ நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இன்று நாம் ஆண்டவர் ஆவியின் கனியை குறித்து நமக்கு என்ன உபதேசிக்கிறார் என்பதை குறித்து தியானிப்போம். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்டவர்களுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை அப்படின்னு ஆண்டவர் கலாத்தியர் அஞ்சாம் அதிகாரத்துல சொல்றார். ஆவியின் கனின்னா என்னன்னா, நம்மிடத்தில் ஆண்டவருடைய ஆவி, பரிசுத்த ஆவின்னு சொல்றாங்க இல்லையா, ஆண்டவருடைய ஆவி நம்மிடத்தில் இருந்ததுன்னா நம்மகிட்ட என்னென்ன கனிகள் இருக்குன்னா, அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்டவைகள் இவைதான் ஆவியினுடைய கனிகள் என்றாங்க. இப்போ இதெல்லாம் வந்து ஆண்டவருடைய பரிசுத்த ஆவி நம்மகிட்ட இருக்கு, ஆண்டவர் பரிசுத்த ஆவி நம்மளால் நிரம்பி இருக்கிறோன்னா இத்தகைய நற்பண்புகள், இதை ஆண்டவர் கனிகள் என்றாரு. இது நற்பண்புகள், நல்ல குணங்கள், நல்ல செயல்கள்னு சொல்லலாம் இல்லையா? இது போன்ற நற்பண்புகள்லாம் நம்மகிட்ட இருக்குதுனாலே பரிசுத்த ஆவியானவர் நம்மளோடு இருக்கிறார், ஆண்டவர் நம்மளோடு இருக்கிறார் என்பதை நாம புரிந்து கொள்ள முடியும். இதுதான் ஆவியின் கனிகள். அன்பு, சாந்தம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. இதுக்கு விரோதமா யாராவது சொல்லுவாங்களா, ஏன்பா நீ அன்பா இருக்கிற அப்படின்னு யாரும் கேட்க போறதில்லை. ஏன்பா ரொம்ப பொறுமையா இருக்கிற நீன்னு யாரும் கேட்க மாட்டாங்க இல்லையா? ஏன் இச்சை அடக்கத்தோடு இருக்கிற அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இதுக்கு விரோதமான செயல் செஞ்சாதான் கேட்பாங்க இல்லையா? உலகத்து மனுஷாரே அப்படிதான் கேட்பாங்க. நான் ஆண்டவர் பரிசுத்த ஆவியால இத்தகைய குணங்களையும் இத்தகைய பண்புகளையும் நமக்கு கொடுத்துருக்கிறார். இப்போ இத்தகைய பண்புகள் நம்மகிட்ட இருக்குன்னா பரிசுத்த ஆவியானவர் நம்மளோடு இருக்கிறாருன்னு அர்த்தம் இல்லையா? நாம் ஆவியில பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்ற நடக்க கடவோம். நம்ம ஆவியில பிழைச்சு பிழைத்திருந்தோம்னா நம்ம ஆவிக்கேற்ற நடக்கை, இந்த அன்பு, சமாதானம், இச்சை அடக்கம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், இதெல்லாம் வந்து நம்மகிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்றார். கிறிஸ்துவ உடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் இச்சை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். இப்போ நாம கிறிஸ்துவர்னு சொல்றோம் இல்லையா? கிறிஸ்துவர்களுக்கு பரிசுத்த ஆவியார் நம்மளோடு இருந்தா நமக்கு இந்த மாம்ச இச்சை, மாம்ச இச்சைன்னா என்ன புரியுது இல்லை உங்களுக்கு? உலக பிரகாரமானது. உலக பிரகாரமானதுன்னா நிறைய சாப்பிட்றது கூட மாம்ச இச்சை தான். ஏன்னா இந்த மாம்ச நாக்கு சுவைக்காக விதவிதமாக சாப்பிடணும். நல்ல ஆடை, இந்த பண்டிகை நாட்களில் பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்த ஆடை கடன் வாங்கி கூட எடுப்பாங்க. இப்போ இதெல்லாம் வந்து இச்சையினால் வர்றது தான். இப்போ அந்த ஆசையினால நம்ம கடன் வாங்கி ஒரு பொருள் வாங்குறோம்னா அதன் மூலயமா ஏற்படுற கஷ்டங்கள் நமக்கு விரக்தியை ஏற்படுத்தும், கஷ்டங்களை ஏற்படுத்தும். அப்போது நாம் என்ன செய்வோம்னாக்கா தவறான பழக்க வழக்கங்கள் போவோம். அப்போ நம்மக்கிட்ட பரிசுத்த ஆவியானவர் இருக்க மாட்டார் இல்லையா? இதை தான் வந்து ஆண்டவர் ஆவியின் கனிகள் சொல்றார். ஆவியின் கனிகள் இருக்குன்னா நமக்கு இந்த உலகத்துக்குரிய இச்சைகள், மாம்ச இச்சைகள் இருக்கக்கூடாது. மாம்ச இச்சைகள்னா இந்த உலகத்துக்குரிய எல்லா விஷயங்களும் நமக்கு மாம்ச இச்சைகள் தான். நமக்கு தேவையானது என்னவோ ஆண்டவர் அதை கொடுப்பார். அதுல நாம வாழ்ந்தோம்னா நமக்கு வீண் புகழ்ச்சியை விரும்பாமலும் ஒருவரை ஒருவர் கோபம் மூட்டாமலும் ஒருவர் மேல் ஒருவர் போராமை கொள்ளாமலும் இருக்க கடவோம். வீண் புகழ்ச்சி, சில பேர் வீணான புகழ்ச்சிகள் தான் இந்த ஆடை போடுறதுல மகிழ்ச்சி, அது புகழ்ச்சியாக நினைக்கிறது. நாலு பேர் பார்த்த உடனே நம்ம நல்ல துணி போட்டிருக்கீங்க, நல்ல நகை போட்டிருக்கீங்க, நல்லா இருக்கிறீங்க, அதுன்றது இவங்களுக்கு வந்து ஒரு புகழ்ச்சியாக தெரியும். இதெல்லாம் என்ன ஆகும்னாக்கா, இதை விரும்பாமல் இருக்கணுன்றார் ஆண்டவர். ஒருவருக்கு ஒரு கோபம் மூட்டக்கூடாது இல்லையா? இதெல்லாம் செய்யாமல் இருக்கும், ஒருவர் மேல் ஒருவர் போராமை கொள்ளாமலும் இருக்க கடவோம் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். இது மாதிரிய கனிகளை தான் வந்து என்ன சொல்றாரு ஆண்டவர், ஆவியின் கனிகள் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல் பிறரிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கின்ற இந்த ஒரே வார்த்தையிலே நியாயப்பிரமாணம் முழுவதும் நிறைவேறும். நியாயப்பிரமாண கட்டளைகள் நமக்கு தெரியலையா? பத்து கட்டளைகள் நியாயப்பிரமாணத்துல, மோசேனுடைய நியாயப்பிரமாணத்தின் பத்து கட்டளைகளை எதில் நிறைவேறும்? உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல் பிறரிடத்திலும் அன்பு கூறுவாயாக. அப்படின்னா என்னன்னா, இப்போ நம்ம ஒருத்தரை அடிக்கிறோம் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அதை உணர்ந்து கொள்கிற திறன், அறிவு நமக்கு இருக்கணும். நாம் ஒருத்தர் அடிக்கும்போது அவருக்கு வலிக்குது, கத்துறாரு, பாதிக்கப்படுறாரு, துன்பப்படுறாருன்னா அப்போது நம்மளை ஒருவர் அடித்தாலும் அதே நிலைமை தான், அதே கஷ்டம்தான்றதை நாம் உணர்ந்தோம்னா அத்துவரை அடிக்க மாட்டோம். அதை தான் இந்த கொலை செய்யறதுக்காக நான் சொல்கிறேன். இதை வர க கட்டளைகளில் கொலை செய்யாத இருப்பாயாக, திருடாத இருப்பாயெல்லாம் வருது இல்லையா? பத்து கட்டளை, அதான் நியாயப்பிரமாணம், மோசேயினுடைய நியாயப்பிரமாணம். அந்த நியாயப்பிரமாணத்தில் வர்றது, ஒருத்தர் நம்ம வீட்டில் திருடிட்டான், அப்போ நமக்கு எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ வருத்தம் இருக்கும் இல்லையா? எவ்வளோ காலம் கஷ்டப்பட்டு சேர்த்த சின்ன சின்ன பொருட்கள்லாம் போயிடுச்சுன்னு மிகப்பெரிய வருத்தம் இருக்கு இல்லையா? அது போல நாம் உணர்ந்தோம்னா, தன்னை போல பிறரை நாம் நினைச்சோம்னா, நாம இன்னொரு பொருள் மேலே, இன்னொருத்தர் பொருள் மேலே ஆசைப்பட மாட்டோம். இது வந்து பொருள் மாத்திரமல்ல, எல்லாத்துக்கும் பொருந்தும் இல்லையா? அது போல தன்னை போல் பிறரை நினைக்கணும். நம்ம நல்லா சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சோம்னா அடுத்தவங்களும் நல்லா சாப்பிட்றதுக்கு நாம விரும்பணும், அடுத்தவங்களை ஏமாற்ற மாட்டோம் இல்லையா? இது மாதிரி உலகத்தில் உள்ள அனைத்து காரியங்களையும் எதில் முடியுதுன்னா, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல் பிறனிடத்தில் அன்பு கூறணும். இப்போ நம்ம என்ன, ஒரு தனி மனிதன் தான் மேலே அன்பு இல்லாத இருப்பானா? ஐயோ எனக்கு கை வானா கால் வானா எடுத்துருங்க அப்படின்னா சொல்லுவானா? இல்லை யாராவது அடிச்சா அடிச்சுக்கோன்னு சொல்லுவானா? இல்லை. இப்போது நம்ம மேலே மிகப்பெரிய அன்பு வச்சுருப்போம், நேசம் வச்சுருப்போம் இல்லையா? அந்த அன்பும் நேசமும் மற்றவங்களிடத்துல இருக்கணும், பிறனிடத்துல.
மனைவி மேலே அன்பு வைக்கிறது, குழந்தைங்க மேலே அன்பு வைக்கிறதுன்றது வந்து அது நம்மளுடையது. நம்மளுடையதுன்னா கணவன் மனைவி ஒரே சரீரன்றார் இல்லையா ஆண்டவரே, பிள்ளை என்றது ரத்த சம்பந்தம். இப்போ இவர்களை கடிந்து கொள்றது, இவர்களை திட்டுறது, இவர்களை ஒழுங்குபடுத்துவது, இவர்களை நேர்வழிப்படுத்துவது, ஆண்டவரை குறித்து இவர்களுக்கு கடிந்து சொல்றது, உபதேசிக்கிறது, அது வேற. நான் பிறனுன்னா நமக்கு அடுத்தவர்கள், மற்றவர்கள் மேல உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல் நீ பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக அப்படின்ற அந்த கட்டளை, அந்த உடன்படிக்கை தான் வந்து ஆண்டவர் சொல்றார். அந்த ஒரு கட்டளையே இந்த உலகம் முழுவதும் நாம நடைமுறையில நாம வாழ்க்கையில பின்பற்றணும்னா இந்த உலகத்துல பிரச்சனைகள் இருக்கவே இருக்காது. ஆவியின் கனி சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையிலும் விளங்கும். ஆவியின் கனி என்ன செய்யும்? சகல நற்குணத்திலும், சகலன்னா எல்லா நற்குணத்திலும், நீதியிலும் உண்மையிலும் விளங்கும். இப்போ ஆவியின் கனி அன்பு, சாந்தம், சமாதானம், நீடிய பொறுமை, இதை விசுவாசம், இதெல்லாம் நம்மகிட்ட இருந்தோம்னா சகல நற்குணமும் நம்மகிட்ட இருப்பதாக பொருள் போடும் இல்லையா? அது போல நீதியிலும் உண்மையிலும் விளங்கும். நம்ம நீதி உள்ளவர்கள், உண்மை உள்ளவர்கள் அப்படின்னு எப்போ விளங்கும்? ஆவியின் கனி நம்மகிட்ட இருக்கணும். பரிசுத்த ஆவியானவர் நம்மகிட்ட இருக்கும்போது இத்தகைய நற்குணங்களை நமக்கு ஆண்டவர் தருவார். அப்போ நற்குணங்கள் பரிசுத்த ஆவியால் நம்மகிட்ட இருக்கும்போது, ஆவியின் கனிகள் இருக்கும்போது தீமை ஒன்று நாம வாயிலிருந்தும் வராது, நாமும் யாருக்கும் தீமையும் செய்ய மாட்டோம் இல்லையா? இப்போ ஆண்டவருடைய புகழ், ஆண்டவருக்கு கீர்த்தியும் புகழும் நம்ம மூலியமா உருவாகும். இவர்கள் கிறிஸ்தவர்கள் வா, இவர்கள் தவறான வார்த்தைகள் பேச மாட்டாங்க, அடுத்தவர்கள் தீங்கு செய்ய மாட்டாங்க அப்படின்ற பொருள் எங்கே வரும்? நம்மக்கிட்ட ஆவியின் கனி இருக்கும்போது வரும். அதுபோல நம்ம ஆவியின் பணியை கனியை பெற்றுக்கொண்டு நீடிய சாந்தம், அன்பு, தயவு, இரக்கம், நீடிய பொறுமை, இதையெல்லாம் நாம் வாழ்க்கையில பின்பற்றணுமானா நாம் இந்த பூமியிலும் சுகமாகவும் பரலோக ராஜ்யத்திலும் சென்றடைவோம் என்று கூறிக்கொண்டு இத்துடன் இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு துதி கன மகிமை என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.